2025 இல்லை 26 ராஜ்யசபா சீட் அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்காங்க. இங்கே ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெளிவாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அரசியல் என்பதே தேர்தலை ஒட்டி தான் அரசியல். எனவே 2026 தேர்தலை ஒட்டி தான் ராஜ்யசபா சீட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் என்பதே தேர்தலுக்கானது தான். எனவே அவர்களுடைய கடமையை அதிமுக அவர்கள் ஆற்றியிருக்கிறார்கள். தேசிய முற்போக்கு திராவிடக் கழகமும் தேர்தலை ஒட்டி எங்கள் கடமையை நாங்கள் ஆற்றுவோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற எதுவும் கேள்வி இருந்தால் நீங்கள் கேளுங்க.
இப்ப
வேலுமணி
வேலுமணி அவர்களும் சொல்லியிருக்காங்க, கூட்டணி தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அதுல இடம் அது என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
அதுதான் இப்போ ஒரே லைனில் சொல்லிட்டேன்ல, இங்கே அரசியல் என்பது தேர்தலை நோக்கி தான் செல்கிறது எல்லா கட்சியிலையுமே. அதே தான் எங்கள் நிலைப்பாடு அப்படின்றத நானும் உறுதிப்படுத்துகிறேன். அரசியல் என்பதே தேர்தலை ஒட்டி தான் இங்கே நடக்குது. அதனால் எங்கள் நிலைப்பாடும் அதுவாக தான் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்போனா அந்த ஜனவரி மாதம் நீங்க கூட்டணி பத்தி பேசும் பொழுது இந்த.
அதை அறிவித்தவங்க கிட்ட நீங்கள் போய் கேட்கணும். இன்றைக்கு எங்கள் நிலைப்பாடு நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி திமுகவில் செயற்குழு பொதுக்குழுவில் கேப்டனுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றியதுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்கோம். இன்றைக்கி அதிமுகவில் 26 ராஜ்யசபா சீட் உறுதி என்று அறிவிச்சிருக்காங்க. அது 2026 தேர்தலை ஒட்டி அந்த அறிவிப்பு இருக்கிறது. எனவே தான் நாங்களும் சொல்கிறோம், தேமுதிகவும் இனி 2026 இந்த தேர்தலை ஒட்டி தான் எங்கள் அரசியல் நகர்வும் இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.